வணக்கம், welcome to JK Creation. இந்த வீடியோலையும் நாம் simple ஸ்லீவில் சென்டர் பகுதியில் போடக்கூடிய மோட்டிவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இந்த தண்டு பகுதியில் white colour cut bead use பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த ஃப்ளவர் டிசைனுக்காக நான் ஒயிட் கலர் பீடும் 2 mm சைஸ் கோல்டு பீடும் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல இருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு ஒயிட் கலர் பீட் கொடுத்து ஸ்டிச் பண்ணி இந்த பீடை சுற்றி நாம் கோல்டு கலர் 2 mm பீட் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் ஸ்லீவோட சென்டர் பகுதிகள்லையும் ப்ளவுஸோட சென்டர் பகுதிகளிலும் ஸ்டிச் பண்ணினா ரொம்பவுமே அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பேசிக்லேருந்து aari work எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த லீஃப் உள்பக்கம் கட் பீட் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்த வீடியோலையும் simple மோட்டிவ் டிசைன் டிஃப்ரெண்ட் மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். Thank you.